டேய் நீ இன்னும் இங்கனுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கியா, போமாட்டியா அப்படின்னு நீங்க என்னை கேட்கறதுக்கு முன்னாடி என்னைய நானே கேட்டுக்கிட்டேன். ஏண்டா அவன் அவன் Vinesh Phogatஐ விட்டுவிட்டு வேற வேற கண்டென்ட்டுக்கு தாவி ஓடிக்கிட்டு இருக்கான், நீ இன்னும் இங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான்னு என்னைய நானே கேட்டேன். ஒரு பொம்பளை புள்ளைய கொன்னு விட்டாங்க, இதை கூட பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு உள்ள இருக்கான் பதில் சொல்றேன். என்னடா சொல்ற, Vinesh Phogat உசுரோட தானடா இருக்கு அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படலாம். Vinesh Phogat உசுரோட தான் இருக்கு. ஆனா Vinesh Phogatன்ற அந்த மல்யுத்த வீராங்கனை இருக்குல்ல, அதை கொன்னுட்டாங்களே சார். கொன்னு குழி தோண்டி புதைச்சு தவசவே பண்ணிட்டாங்க. ஏன்னா பாத்துங்களேன், இன்னைக்கு வேணா நமக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கலாம். பொம்பளை பிள்ளைய எங்க வேணாலும் போய் விளையாடுறது, எப்படி வேணாலும் விளையாடுறது, பொம்பளை பிள்ளையில வீட்டுல என்கரேஜ் பண்றது. ஆனா அவங்க இருந்த டைம்ல அப்படி கிடையாது. நம்ம ஊர்ல அப்படி ஒரு புள்ள வந்தாலே அதை எவ்வளவு பேசுவாங்க தெரியுமா? அதுவே இங்கேயே எப்படின்னா அந்த ஊர்ல எல்லாம் யோசிச்சு பாருங்க, கொன்னு எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி அந்த புள்ள வந்து போராடி அந்த இடத்துக்கு போயிருக்கு. இப்போ manubhaker ஜெயிச்சது ஒரு கோல்டு மெடல், மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். neerajchopra நிறைய சந்தோஷம், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அந்த புள்ள அது ஒரு பெரிய குறையாவே இருந்திருக்கும்ல. ஒருவேளை அந்த புள்ள ஜெயிச்சிருந்தா இந்திய வரலாற்றுல அழிக்க முடியாத ஒரு இடத்துல அந்த புள்ள போய் உட்கார்ந்து இருக்குமே, என்னைக்குமே இந்தியா பேர் சொல்ற ஒரு புள்ளைய உட்கார்ந்து இருக்குமே. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு புள்ள அடையாளமே தெரியாத அளவுக்கு அழிச்சிருவாங்க. சாந்தி அக்கா, புதுக்கோட்டை சாந்தி அக்கா சாதனை தான் செஞ்சிச்சு. இதெல்லாம் யாரும் எங்கேயும் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி போனது. இப்ப அந்த அக்கா எங்க இருக்குன்னாலும் யாருக்காவது தெரியுமா? இப்ப அந்த புள்ள ஓய்வு அறிவிச்சிருச்சு. Vinesh Phogat ஓய்வு அறிவிச்சு. ஓய்வு அறிவிச்சதெல்லாம் சரி, ஏன் அப்படின்னா மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, என்னால இவங்க கூட இனிமே சண்டை போட முடியாது, இவங்க என்னைய நான் எடுக்கணும்னு நினைச்சாலும் இவங்க என்னை எடுக்க விட மாட்டாங்க, ஆப்போசிட்ல இருக்கவன அடிக்கலாம், என் கூடவே இருக்கணும்னா நான் எப்படி அடிக்கிறது, போயிடுச்சு. ஆனா நியாயமா யாரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு ரிசைன் பண்ணணும்? எங்களால முடியல, நாங்க தோத்துட்டோம், இந்தியா தோத்துருச்சு. அந்த புள்ள முடிவெடுத்துச்சுல, கூட போன அத்தனை பேரும் ரிசைன் பண்ணணும். கூட போன அத்தனை பேரும், இங்க இருக்கிற ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நான் தோத்துட்டேன், என்னால தோத்துச்சு, ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்கணும்? உண்மையிலேயே இந்த இடத்துல அந்த கேள்வி பெருசாவே இருக்கு. ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்கணும், யார் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்? அந்த புள்ள மேல மிஸ்டேக் இருந்தா அந்த புள்ள பண்ணது தப்பு. ஒருவேளை அந்த புள்ள சண்டை போட்டு நான் ரெண்டாவதா வந்துட்டேன், எனக்கு மனசு உடைஞ்சு போச்சு, நான் தங்க அடிச்சிருக்கணும், இனிமேல் நான் தங்க அடிக்கிறது தகுதி இல்லை, நான் வே நான் இனிமேல் அந்த மல்யுத்தத்திலிருந்து விலகுறேன், அது நியாயம். அப்போ உட்காந்து யாரும் கேட்க போறது, அப்பயும் தேத்துவோம், பரவாயில்லம்மா கவலைப்படாம என்னப்ப தேத்துவோம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த பிள்ளைக்கு தகுதி இருக்கா இல்லையா அந்த லெவலுக்கு உள்ள போக விடாம வெளியிலேயே உட்கார்ந்து விரட்டி விட்டாங்கல்ல.
இந்த இடத்துல யாரு நியாயமா ராஜினாமா செய்யணும்? யாரு அவங்க இருக்கிற பதவியிலேருந்து ஓய்வு பெறணும்? அந்த பிள்ளையா இல்லை இங்க இருக்கிறாங்களா? நீங்க சொல்லுங்க.